ஒரு புடலங்காய் செடி தானாக முளைச்சது, பத்து பதினஞ்சு காய்களுக்கு மேலே காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவும் அதுக்கான பந்தல் கூட போடலை, அதுவாக வாழைத்தோட்டத்தில் விதை தானாக முளைச்சி காய்கள் பார்த்தீங்கன்னா நிறைய காய்ச்சிருந்தது. மரத்தில் ஏறி மேலே பார்த்தீங்கன்னா அங்கேயும் காய்கள் நிறைய காய்ச்சிருக்கும். ஒரு வாழை மரத்தில் ஏறி அதிலிருந்து ஒரு அகத்தி மரத்தில் ஏறி காய்ச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட விதை எடுக்கிற அளவுக்கு பழுத்துருச்சு பழங்கள். நாட்டு விதைகளுடைய முக்கியத்துவமே என்ன அப்படின்னா அடுத்த தலைமுறைகளை இயல்பாக உருவாக்கக்கூடிய குணங்கள் தான். அங்கங்கே காய்ச்சிருக்கு. பொதுவாக புடலங்காய், அதுவும் நீட்ட புடலங்காய் பந்தல் இருக்குது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய நீளத்தை விட இன்னும் அதிகமான நீளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதான் அதோடைய வேர். நம்ம விதைச்ச விதை கிடையாது, அதுவாக முளைச்ச விதை. நிறைய காய்கள் காய்ச்சிருந்தது. காய்ச்சி அதுவே பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பழுக்கவும் செஞ்சிருச்சு. இந்த மாதிரி மரங்களில் ஏறி காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. மரபு விதைகளையே பயிரிடுவோம், அதோடைய பயன்களை பெறுவோம். நன்றி.